என்ன இருக்கிடு தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர் இந்த ஒரு நிமிஷம் சத்தம் போட்டுக்கிட்டு யாருமே பேச முடியாது ஏ சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தால் நான் கூட கிளம்பிடுவேன் நான் ஊருக்கு இது ஒன்று டெம்பிள் ட்ராவலுக்கு நான் சுற்றி சுற்றி வந்து பேசுகிறேன் இது மேடை மேடை தான் ஒரு பக்கம் தான் பேசுவாங்க பணதாசு அதாவது இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அதை அதுக்காக தான் இந்த கொஞ்சம் இருங்க இன்னும் வயதாக என் கையில் வந்து மாட்டுது மனித உயிரின்னு அவனை கிழவு பச்சம் ஜாக்கிரதை அவளை கிழவு பச்சம் வேண்டாம் மனுஷ உயிரோடு விளையாடாதீங்க அப்புறம் அப்புறம் நான் சொல்ல மாட்டேன்

நான் ஏன் இதெல்லாம் யோசிச்சேன்னா இன்றைக்கி என்ன விள விலை ஏன் இப்படி எந்திரிக்க எந்திரிச்சி ஒரு எடுக்கிறாரு போட்டால் கண்டு எடுக்கல அந்த தெரியல